என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என் அப்பன் அல்லவா அவனே எனக்கு என் தாயும் அல்லவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. அற்புதமோ எந்த அப்பன் திருவருள் கற்பிதமெது என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதமே அம்பலவாணனே, ஆடிய பாதமே அம்பலவாணனே, ஆண்ட கருணையை ஏழை அறிவனோ.
ஆடிய பதமே அம்பலவாணனே ஆண்ட கருணையை ஏழை அறிவனோ.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
என்னப்பன்
என்னப்பன் அல்லவா பொன்ன என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இது நடராஜ மந்திரம். சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோ.
சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமோ.
பவாய குணசம்பவாய சிவத்தாண்டவாய நமவோ.
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ.
இது மகாமந்திரம். 11 முறை சொன்னா நடராஜரே தெரிவார். ஆனா இதுவரையிலும் எனக்கு தெரிஞ்சதில்லை. ஒரு கால் உங்களுக்கு தெரியுறாருன்னு பார்க்கலாம். சிவத்தை ஆம் சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமோ.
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 பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ.
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ.
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ.
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ.
சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமோ.
சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமோ.
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ.
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ.
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ.
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
பக்தியே தியானம், பக்தியே யோகம், பக்தியே ஞானம், பக்தியே மோட்சம்.
என்ன பண்ண போற? சும்மாதான். கொசு நின்னுக்கிட்டு கொசு இல்லாத வாட்டர் பாட்டியா? இவ்வளோ நேரம் கொசு பிடிங்க.
எத்தனைடா? கௌதம கற்பூரம் பொட்டியில் இருக்குது பாரா.
அது ஒன்னாலும் அது இப்பெல்லாம் இல்லை. அது வேற அப்போ. அது நான் எப்படி அது நம்ம ரெண்டு பேரும் வந்ததா?
ராஜா சுண்டல் பொங்கல் குத்துலாமா?
மளிப்பு தானே கொடுக்கலாம் என்ன?
சரி.
கொடுங்க.
கப்புரத்தா செல்லு பாலாஜி.
பிச்சு குடுறா, பிச்சு விடா.
ஒரு